ஹாய், வாங்க, வணக்கம். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி. அது வந்து இட்லி சுட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு தட்டு இட்லி, 5 இட்லி ஒரு பார்சல் கட்டிட்டேன். 2 பார்சல் மட்டும் போதும்னு சொன்னாங்க. 2 வேளைக்கு மட்டும்தான் சாப்பாடு. நான் வந்து புளி சாதம் செய்யலை, பூண்டு சட்னி அரைச்சி இங்க பாருங்க, இட்லி சுட்டு எடுத்துக்கிட்டேன். இட்லி வந்து நல்லா ஜில்லுன்னு ஆறி போச்சு. 5 இட்லி சாப்பிட மாட்டேன்னா இருந்தாலும் இப்போ கூட இருக்கிறவங்க கூட 1 2 கலந்து ஷேர் பண்ணி சாப்பிட்லாம்ல. அதனால் 10 இட்லி எடுத்துக்கிட்டேன். இந்த பேக்கெட்டில் 5 இட்லி, இந்த பேக்கெட்டில் 5 இட்லி. அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு சட்னி. பூண்டு சட்னி சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டு. வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக வரும் பாருங்கள். பூண்டு சட்னி வந்து ட்ராவலுக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு டூர் பயணம் மாதிரி போகிற மாதிரினா ஸ்டாக்கில் சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு இது மாதிரிலாம் சைடிஷ்ஷு, புளி சாப்பாட்டு கூட சைடிஷாக கொண்டு போகலாம். சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு நாளைக்கு ஃபுல்லாக யூஸ் ஆகிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். அந்த லாங் வீடியோ, பூண்டு சட்னியோட லாங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, நான் எதிர்பார்க்காத அளவு காரம் வந்துருச்சு. நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கிறத அந்த மிளகாயை விட நான் ஒரு 2 மிளகாய் எடுத்து வந்துருக்கலாம். ஆனால் ஓவர் காரம், நான் சாப்பிட்றத விட அதிகம் காரம் இருந்துச்சு. ஆனால் தெரிஞ்சிக்கல, நான் காரம் சாப்பிட்றதால அதிகம் காரம் வந்து தெரிஞ்சிக்கல. சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டு, அருமை. அது இட்லிக்கு சூப்பராக இருக்குது, சப்பாத்திக்கு தோசைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். புளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு இதுக்கெல்லாம் கூட சைடிஷ் மாரி கொண்டு போகலாம், சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்சல் கட்டிக்கிட்டேன். கவரில் எடுக்கல நான் சட்னி, ஏன்னா எண்ணெய்லாம் ஒழுதுரு இல்லையா, இதை எடுத்துகிட்டு போகலாம். இந்த டப்பா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வந்து தீர்த்தம் தண்ணி பிடிக்கிறதுக்காக. இது வந்து விளக்கி நல்லா வெயிலில் வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கணும். வீடியோக்காக தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு 5 இட்லி, இதில் ஒரு 5 இட்லி. அங்கே போயிட்டு பிரித்து இந்த தட்டில் போட்டு சாப்பிட்றதுக்காக இந்த தட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பாட்டில், 1 லிட்ரு வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வாட்டர் பாட்டில் இருந்துச்சு, நம்ம ஊர் தண்ணி, ஆற்று தண்ணியை நான் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இது வந்து அப்படியே மூடி போட்டுக்கலாம். சரிப்பா, நான் வந்து நாளைக்கு என்ன சாப்பிட்றதுக்கு என்ன பார்சல் எடுத்துகிட்டு போகிறேன்றதை ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஓகே, பாய். போகும்போது கண்டிப்பாக சொல்லிட்டு போவேன், ஒரு வீடியோ போடுவேன்.